ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. டேஸ்டியான புளியோதரை பொடியும் புளியோதரை ரெசிபியும் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. குருமிளகு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூனு, இது நல்லா வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுபடட்டும். இது கூட நீங்கள் வந்து வெள்ளை கருப்பு எள்ளு சேர்க்கறதுனால சேர்க்கலாம். நான் அதை சேர்க்கல. அதே ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதை சேர்த்திக்கிங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆறட்டும். வரமிளகா ஒரு 4 மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு கொத்து கருகாப்பில் எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை மிக்சியில் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வரமிளகாயும் கருகாப்பிலும் நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு குட்டி ஸ்பூனில் பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை சேர்த்திக்கங்க. என்கிட்ட பொடி தான் இருக்குது. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிலேயே சேர்த்தி நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு பொடி கிடச்சிருக்குது. புளியோதரை பொடி எவ்வளவு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திட்டு மிச்சத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் டப்பாவில் போட்டு. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருகாப்பில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதையும் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் பூண்டு வந்து நான் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி நான் ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஊறட்டும். வரமிளகா ஒரு 3 எண்ணெய் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதிலே சேர்த்திருக்கிறேன், இதிலே சேர்த்துல. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. புளி வந்து எனக்கு ஒரு டம்ளர் கிடச்சிருக்குது. அந்த ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளரு அதை சேர்த்திக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கங்க. ஏன்னா அதிலே சேர்த்திருக்கிறோம் பொடியிலையும். நடக்கடலை சேர்த்திக்கலாம். குழந்தைங்க வந்து நடக்கடலை போட்டால் விரும்பி சாப்பிடுவாங்க. புளியோதரைக்கே மெயினானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் போடுற சர்க்கரை தான். அந்த சர்க்கரை வந்து தான் டேஸ்ட்டவே எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு புளியோதரை பொடி வந்து எவ்வளவு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் பார்த்துட்டு சேர்த்திக்கங்க, ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து புளியோதரை பொடி அரைக்கையிலேயே நம்ம சேர்த்திருக்கிறோம், அதனால் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இதை நல்லா நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். புளியோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்தா நம்ம வந்து சாதத்தை அதில் போட்டு கிளறிடலாம். இப்போ கிளறிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான புளியோதரை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன்ல டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.